அன்பிற்கு இனியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை என்னைப் போல் ஒருவன். அந்த 3 மாடி பாலிகிளினிக்கின் மாடிப்படிகளை காலடியில் போட்டு மிதித்து கொண்டு தாளிடப்படாத 2வது மாடியின் 3வது அறை கதவை திறந்து கொண்டு ஆனந்த் பிரவேசித்த போது நிர்மலா கண்களை மூடியபடி படுத்திருந்தாள். குழந்தையின் பிஞ்சு விரல்களை தொட்டு பார்த்து ரசித்து கொண்டிருந்த சாவித்ரி விழிகள் விரிய, அப்பா மாமா என்றாள். குட்டி குரங்கு ஒன்று தாயை இறுக பற்றி கொள்ள தாய் லாவகமாக தாவி தாவி சென்ற காட்சியையே பார்த்து கொண்டிருந்த சாவித்திரியின் அப்பா சுந்தரம் அவசரமாய் திரும்பி, வாங்க மாப்பிள்ள, உங்களைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அஞ்சாமல் பொய் சொல்லி மாப்பிள்ளையை ஆனந்தப்படுத்த முயன்றார். ஆனந்த் ரெடிமேடாய் சிரித்து நிர்மலாவை சமீபித்து, நிர்மல் என்றான் நெற்றிப்பொட்டில் கை வைத்தபடியே. நிர்மலா இமைக்கதவுகளை மெல்ல திறந்து இதழ்களை ஈரமாக்கி கொண்டு மெல்ல புன்னகைத்தாள். நிர்மலா இதழ்களை மட்டும் ஈரமாக்கி கொள்ளவில்லை, கூடவே அவன் இதயத்தையும் ஈரப்படுத்தினாள். இரண்டாம் பிறவி எடுத்திருந்த நிர்மலாவை பார்க்கும்போது ஆனந்த் நிறையவே சங்கடப்பட்டான். சுகப்பிரசவம் தான் மாப்பிள்ள, பேரன் தொட்டில கிடக்கிறான் பாருங்க என்று சுந்தரம் சொன்னபோதுதான் ஆனந்த் சுய நினைவுக்கு வந்து ஆசையாக திரும்பி அவசரமாய் மகனை பார்த்து அப்படியே ஏமாற்றத்தால் மாறிப்போனான். ச்சே, என்னம்மா ஏமாத்திட்டான். கேஜி கணக்கில் குங்குமப்பூ வாங்கி கொடுத்தோம், மூட்டை கணக்கில் தக்காளி கருந்திராட்சை வாங்கி கொடுத்தோம், எல்லாத்தையும் ஜீரணிச்சிட்டு கருப்பாய் ஆனந்த நேரத்துக்கு அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. காதுகள் கருப்பாக, உதடுகள் கருப்பாக, உங்களைப் போலவே தான் நாளைக்கு நான் வருவேன் என்று சொல்லாமல் சொல்லி கொண்டு படுத்திருந்தான் குழந்தை. தான் தான் கருப்பு, மகனோ மகளோ வாரிசுகளாவது நிறமாக பிறக்க வேண்டும் என்று நிறையவே ஆசைப்பட்டிருந்தான் ஆனந்த். அதற்காகவே சிவப்பாய் பெண் தேடி அமையாமல் மாநிறமாய் நிர்மலா வந்தாள். முகமாற்றம் கண்ட நிர்மலா மெல்ல அவன் கைகளை தன் கைகளுக்குள் சிறைப்படுத்தி கொண்டாள். அந்த அழுத்தம் எதையோ உணர்த்தியது. பையன் உங்களை போலே சுருட்ட முடியோட கருப்பு நிறத்தோட இதே மூக்கு இதே வாய் முடிக்காமல் முறுவல் காட்டினாள். அவள் முகத்தில்தான் எத்தனை பெருமை, தன் கணவனைப் போலவே உரித்து வைத்துக் கொண்டு இவன் பிறந்திருக்கிறான் என்று. குழந்தை சிவப்பாய் பிறக்க வேண்டும் என்பதில் அவள் கூட எப்படியெல்லாம் ஆர்வமாய் இருந்தாள். ஆனால் கருப்பாக குழந்தை இருந்தும் எப்படி சாதாரணமாக எடுத்துக்கொண்டாள். அதுதான் தாய்மையோ? அப்போதுதான் உள்ளே நுழைந்த மாமியார், பையன் உங்க மாதிரியே இருக்கான் மாப்பிள. கூட வந்த மைத்துனி பிருந்தா, மாமா பையன் உங்க மாதிரி தான் சூப்பரு. ஆமா சார், உங்க மாதிரி தான் பையன், நர்ஸு கூட இப்படிதான் சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தார். இப்போது ஆனந்த் நிதானமாக மகனை பார்த்தான். ஆனந்தே படுத்திருப்பது போல் அவனுக்கு தோன்றியது.
இப்போது குழந்தையின் நிறம் அவன் கண்களுக்கு தெரியவில்லை. அன்பு, தன்னை போலவே மகன் நினைக்கவே அவனுக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. ஒவ்வொருவரும் உங்க மாதிரி தான் இருக்கான் என்று சொன்னபோது அவனை எரியாமலேயே ஒரு பிடிப்பு. நாளைக்கு தன் வயதில் தன்னை போலவே இவன் உரித்து வைத்து கொண்டு, நிறம் வேண்டாம், என் அச்சு என் வார்ப்பு இந்த பூமியில் இருக்கட்டும், அது போதும் எனக்கு. அப்படியே குழந்தையை எடுத்து கன்னத்தில் இச்சு வைத்தான். நிர்மலாவுக்கும் கன்னம் சிவந்தது. நன்றி. இந்த சிறுகதை பிடித்திருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.